சிங்காசனத்தையும் பற்றியும் ஷேபாவுடைய ராஜஸ்திரியை பற்றியும் விஷயத்தை QURAN சொல்லுகிறது. அதை நாம இப்ப வாசிக்க போகிறோம். என்னுடைய இந்த கடிதத்தை கொண்டு செல், அவர்களிடம் இதை போட்டுவிடு, பின்னர் அவர்களை விட்டு பின்வாங்கி அவர்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்பதை கவனி என்று கூறினார். அவ்வாறே ஹூது ஹூது செய்ததும் அரசி சொன்னால், பிரமுகர்களே, மிக்க கண்ணியமுள்ள ஒரு கடிதம் என்னிடத்தில் போடப்பட்டுள்ளது. நிச்சயமாக இது சுலைமானிடம் இருந்து வந்துள்ளது. இன்னும் நிச்சயமாக இது பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் என்று துவங்கி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. வேதாகம வசனங்கள் அது யாகவே தேவனை ஆராதிக்கக்கூடிய இஸ்ரவேலினுடைய அரசனாக இருக்கக்கூடிய புகழ்பெற்ற மன்னனாக இருக்கக்கூடிய சாலமோனை பற்றி பல விஷயங்கள் சொல்லுகிறது. அவர் ஞானம் பெற்றவர் என்று சொல்லுகிறது. அவருடைய சம்பத்துகளுக்கு கணக்கில்லாமல் இருந்து என்று சொல்லுகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமைகள் அவருக்கு இருந்ததாக வேதாகமம் பதிவு செய்யவில்லை. QURAN இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், சாத்தான்கள், இந்த ஊது ஊது பறவை போன்ற நிறைய விஷயங்கள் சாலமோனிடத்துல இருக்கிறதாக QURAN பதிவு செய்திருக்கிறது. வேதாகமத்தில் இப்படிப்பட்ட செய்திகள் எதுவுமே அங்கு இல்லை.